நீங்கள் வந்து அதிகாலையிலே எழுந்திருக்கலையேன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. என்றைக்குமே அதிகாலையில் எழுந்திருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கவலையே வரக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஏன் அதிகாலையில் எழுந்திருக்கல அப்படின்னா, சீக்கிரமாக படுத்தா தானே அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். அப்போ சீக்கிரமாக தூங்க முடியலையேன்னு அது நீங்கள் எப்போ லேட்டாக படுக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களால் அதிகாலையில் எழுந்திருக்க முடியாது. இயல்பாக இருக்கணும். நம்ம எழுந்திருக்கிறது கூட நமக்கு இயல்பாக எளிதாக இருக்கணும். கஷ்டப்பட்டு என்றைக்குமே எழுந்திருக்கக்கூடாது. அப்போ அதிகாலையில் எழுந்திருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இரவு சீக்கிரமாக தூங்குனீங்கன்னா அப்போ அதிகாலையில் ஈஸியாக எழுந்திருப்பீங்க. ஒரு 8:30க்கு படுத்துடணும். இரவு 8:30க்கு படுத்தீங்கன்னா அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்திருக்கலாம். இயல்பாக கஷ்டமே படாமல் டான்னு படுக்கணும். நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க 8:30க்கு படுக்கணுன்னா படுத்துடணும். வேறு எந்த வேலையும் செய்யக்கூடாது. செய்கிற வேலையெல்லாம் நிறுத்திட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிடணும். அப்படி இல்லாமல் வந்து நீங்கள் அப்படியே 8 9 மணி 10 மணி லேட் பண்ணிகிட்டே போனீங்கன்னா அப்போ அதிகாலையில் எழுந்திருக்கிறதும் தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்புறம் அதிகாலையில் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. ஐயோ காலையில் எழுந்திருக்கலையே அப்படின்னு சொல்லி கவலைப்படக்கூடாது. அதுக்கு நீங்கள் முதல் நாளே கவலைப்பட்டிருக்கணும். ஐயோ லேட்டாக தூங்குறமேன்னு கவலைப்பட்டிருக்கணும். ஏன்னா லேட்டாக தூங்குறதுனால தான் நீங்கள் லேட்டாக எழுந்திருக்கீங்க. அப்போ அதிகாலையில் லேட்டாக எழுந்திருக்கும் போது கவலைப்பட்டுறீங்கன்னா அது நேற்றே முடிவு பண்ணியாச்சு. நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்க போகிறீங்க அப்படிங்கிறது முதல் நாள் இரவு நீங்கள் லேட்டாக தூங்க போகிறீங்கன்னு பாருங்கள், அப்போவே முடிவு பண்ணியாச்சு நீங்கள் லேட்டாக தான் எழுந்திருப்பீங்கன்ட்டு. அப்போ முதல் நாள் இரவே நீங்கள் கவலைப்பட்டிருக்கணும், ஐயோ லேட்டாக தூங்குறோமே. அப்போ உங்களுடைய உண்மையான ஆசையே இல்லை சீக்கிரமாக எழுந்திருக்கணுங்கிறதா இல்லை. அப்படி உண்மையாகவே உங்களுக்கு ஒரு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் சீக்கிரமாகவே தூங்கியிருப்பீங்க. சீக்கிரமாக தூங்கியிருந்தால் சீக்கிரமாக எழுந்திருப்பீங்க. தப்பை நைட்டு பண்ணிவிட்டு காலையில் வருத்தப்படுறது தப்பு வந்து இரவு பண்ணுறாங்க, லேட்டாக தூங்குறாங்க, அப்புறம் காலையில் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ லேட்டாக எழுந்திருக்கிறேனே, காலையில் எழுந்திருக்கணும்னு நான் கனவு, அதிகாலையில் எழுந்து ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கனவு கண்டனே, ஆசையாக இருந்ததே, ஆனால் தாமதமாக எழுந்திருக்கிறேனே, என்னடா இது அப்படின்னு சொல்லி ஒரு குற்ற உணர்ச்சி, குழப்பம். அது அது முதல் நாள் இரவு உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக படுத்தீங்கன்னா சீக்கிரமாக எழுந்திருக்க போகிறீங்க. சீக்கிரமாக தூங்கலையேன்ட்டு கவலைப்படுங்க என்றைக்குமே. சீக்கிரமாக நம்ம தூங்க போகலையே, 8:30க்கே நம்ம தூங்க போகலையேன்னு கவலைப்படுங்க. என்றைக்குமே அதிகாலையில் லேட்டாக எழுந்திருக்குமேன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க.